ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிட அழகராஜா. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எத்தனையோ நல்ல யோக திசைகள்லாம் இருக்கும், எத்தனையோ யோகியுடைய திசைகள் நடக்கும், எத்தனையோ வந்து கரணநாதர் திசை நடத்துவார், திரிகோணாதிபதிகள் திசை நடத்துவாங்க, ஜாதகத்திலே உச்சம் பெற்ற கிரகம் திசை நடத்தும், அதே மாதிரி அதிக வலிமை பெற்ற கிரகம் திசை நடத்தும். அப்படி திசாபுத்தி நடந்தும் இவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அப்போ பார்க்கும்போது தான் தெரியுது, வாஸ்து அவங்களுடைய இருப்பிடம் இருப்பிடம் சரியில்லாதனால கிட்டத்தட்ட ஒரு நாற்பது சதவீதம் அதுலேயே அவங்களுக்கு தொந்தரவுகள் ஆகுது. அப்போ இருப்பிடத்தை சரி பண்ணுனா கண்டிப்பாக அவங்க வந்து டோட்டலாக அவங்க வாழ்க்கையே மாறிடும். நல்ல திசாபுத்தி நடக்கும்போது அதிவேக நல்ல பலன்களையும், கெட்ட திசாபுத்திகள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அல்லது பாவகிரகங்களோட சேர்ந்து இருக்கும்போது இருந்து நடக்கக்கூடிய திசாபுத்திகளுடைய பாதிப்புகள் பகுதி குறைத்து நல்வழிப்படுத்துறதுக்கு தான் இந்த வாஸ்து அப்படிங்கிறோம். உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகரணும், நீங்கள் நகர ஒவ்வொரு நகர்வும் வெற்றியாக தரணும், வெற்றியை தரணும் அப்படின்னா உங்கள் இருப்பிடம் கண்டிப்பாக சரியாக இருக்கணும். அப்படி இருப்பிடம் சரியாக இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறைகள் இருக்கு. அதில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப எளிய முறைகளில் வந்து வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக எல்லாம் செய்கிற ஒரு தவறு என்னன்னா, ஈசான்யம் வடகிழக்கு மூலையில் குப்பை போட்டு வைக்கிறது, செப்பல் ஸ்டாண்டு வைக்கிறது, செப்பல் விடுறது, வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் எப்பயுமே க்ளோஸில் வைக்கிறது. அந்த வடகிழக்கு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி செவரை வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா ஃபுல்லாக டோட்டலாக அடைச்சி வைக்கிறது. இந்த வடகிழக்கு மூலையில் பெரும்பாலும் ஓப்பன் இல்லாத, அது தொழில் நிறுவனங்களும் சரி, குடியிருக்கும் இடமும் சரி, அது வியாபார ஸ்தலங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஃபேக்டரியாக இருந்தாலும் சரி, வடகிழக்கு மூலை பாதிக்கப்பட்டு இருந்தால் அந்த வீட்டில் மாத வருமானம் தினசரி வருமானம் கண்டிப்பாக இருக்காது. அந்த குடும்ப தலைவருக்கு வருமானம் எவ்வளவு வந்தாலும் அந்த வருமானம் வீண் விரயங்கள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால வாஸ்துல வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையை பெரும்பாலும் கொஞ்சம் ஓப்பனாக வச்சீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு எழுபது சதவீதம் கிரகத்தால் நடக்கக்கூடிய பாதிப்புகள் சரியாகும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும் இந்த ஒரு இடத்துல நீங்கள் ஓப்பன் விட்டீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதம் வாஸ்துல உள்ள பிரச்சனைகள் நீங்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரு வேளை அப்படி இல்லை சார், அந்த இடம் ஃபுல்லாக அடைச்சிட்டோம் நாங்கள் அப்படின்னு ஒரு வேற வழி இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் எளிமையாக ஒரு ஏதாவது ரெமடினா நீங்கள் அதை இடிச்சிடலாம், இது பண்ண வேண்டாம். அப்படி அடைச்சிருக்கிறவங்க கம்பல்சரி அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு கம்பல்சரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாசனை திரவியம் பன்னீர் அல்லது பஞ்சகாவியம் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வாசனை திரவியங்கள் விட்டு மொழுகி அல்லது தொடச்சிட்டு ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமை நெய் தீபம் மட்டும் ஏற்றிட்டு வாங்க. அப்படி ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த வடகிழக்கு மூலையில் உங்களுக்கு உள்ள அந்த பாதிப்புகள் சரியாகி நல்லாயிருக்கும். அதே மாதிரி எல்இடியில் ஒயிட் கலர் பல்பு அல்லது பிங்க் கலரில் நீங்கள் எல்இடி பல்பு ஒன்று வாங்கி போடுங்க அந்த வட வடகிழக்கு மூலையில். அப்படி போடும்போது அந்த வடகிழக்கு மூலை உண்டான பாதிப்புகள் கண்டிப்பாக சரியாகும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இது நல்லா உணர்ந்த விஷயம், நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கோம், நிறைய நல்லா இருக்குது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாஸ்து வகுப்பு எடுத்துகிட்டு இருக்கோம். இது போக உங்களுக்கு சந்தேகம் ஏதாவது இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வாஸ்து வகுப்பு நேரடி வகுப்பு திருப்பூர் நடக்குது. கலந்துக்கணும்னு விருப்பப்பட்டால் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.